தேவனிடத்தில் வருவதற்கு கதவு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது எல்லாருக்கும். இது எந்த குடும்பத்தில் பிறந்தோன்றதன் மூலமா இல்லை. நீங்க யூதரா பிறந்திருக்கீங்களா அல்லது கிறிஸ்தவர்களா பிறந்திருக்கிறீங்களா உங்க பிறப்பை பற்றியதல்ல, உங்களுடைய மறுபிறப்பை பற்றியது இது.
உயர்ந்ததே இயேசென்னும் நாமம், மகிமை இரட்சகர், மகிமையே தேவனானவர் நம்மோடுள்ளார். தேவனிம்மானுவேல் மாவல்ல ஜீவ வார்த்தை உயர்ந்ததே இயேசென்னும் நாமம், அருமை இரட்சகர், மகிமையே தேவனானவர் நம்மோடுள்ளார். மாவல்ல மீட்பர் ஜீவ வார்த்தை இவர். உயர்ந்ததே இயேசென்னும் நாமம், அருமை இரட்சகர், மகிமையே தேவனானவர் நம்மோடுள்ளார். தேவனிம்மானுவேல் மாவல்ல மீட்பர் ஜீவ வார்த்தை.
யோவான் 3:16, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம். தேவனுடைய அன்பை குறித்து போதித்துக் கொண்டிருக்கிறோம். இதில் தேவனுடைய அன்பை குறித்த வெளிப்பாடு என்கிற ஒரு போதனையை இப்போ கொடுத்து வருகிறோம். இதில் யோவான் 3:16 ரொம்ப முக்கியம். இதுக்கு முன்னால் இதை பேசியிருக்கேன். ஆனால் இன்றைக்கு இதை எடுத்து இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக இதை டீல் பண்ண விரும்புகிறேன். இருக்கிற வேத வசனங்களிலேயே மிகவும் ரத்தின சுருக்கமாக முழு சுவிசேஷத்தையும் இந்த கிறிஸ்தவ செய்தி என்ன என்பதை ரத்தின சுருக்கமாக அழகாக அறிவிக்கிற ஒரு வசனம் இது. இந்த வசனம் தெரியாத ஆளுகளே பார்க்க முடியாது நிறையா கிறிஸ்தவர்கள் மத்தியில். இன்னும் சில இடங்கள்லாம் போனீங்கன்னா கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் கூட இந்த வசனத்தை கேட்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு பிரபலமான வசனம். அமெரிக்காவில் ஃபுட்பால் பிளேயர் ஒரு ஆள் ஞாபகம் இருக்குது, தன்னுடைய கண்ணுக்கு கீழே ஒரு சின்ன ஒரு ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டி அதில் இந்த ரெஃபரன்ஸ் யோவான் 3:16ன்னு ஒட்டிக்கிட்டு காலேஜ் ஃபுட்பால் சாம்பியன்ஷிப்பில் விளையாண்டார். ரொம்ப பிரபலமான பிளேயர். காலேஜ் சாம்பியன்ஷிப்பில் அமெரிக்கன் ஃபுட்பால் விளையாண்டார். கண்ணுக்கு கீழே யோவான் 3:16ன்னு ஒட்டி இருந்துச்சு. அதை டிவி வர்ணனையாளர்கள் அந்த விளையாட்டு முழுக்க அதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. யோவான் 3:16 இவருக்கு ரொம்ப பிடிச்ச வசனமாக்கும், அதனால தான் ஒட்டி இவர் லேசாக ஒட்டியிருக்காரு, சும்மா சின்னதாக ஒட்டியிருக்காரு, அதை ஃபோக்கஸ் பண்ணி காமிச்சிட்டே இருந்தாங்க. அடுத்த 2-3 நாளில் பார்த்தீங்கன்னா 90 மில்லியன் பீப்புள் கூகுளில் போய் இந்த யோவான் 3:16னா என்னன்னு பார்க்கறதுக்காக போயிருக்கிறாங்க. தேடி 90 மில்லியன் பீப்புள் இந்த யோவான் 3:16 தேடி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு காலேஜ் ஃபுட்பால் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தப்போ அது அவ்வளோ பிரபலம். அவர் காலேஜ் ஃபுட்பாலே இங்கே ரொம்ப பிரமாதமாக டிவியெல்லாம் காமிப்பாங்க அதை. அதுக்கப்புறம் ப்ரொஃபஷ்னல் டீமில் போய் சேர்ந்தார். அங்கே ஒரு ஒரு ஊருக்கு ஒரு டீம் இருக்குது. ப்ரொஃபஷ்னல் டீமில் சேர்ந்து ஒரு பிட்ஸ்பர்க் ஸ்டீலர்ஸ்னு ஒரு பெரிய பிரபலமான ஒரு டீமை தோற்கடித்தப்ப இவர் அந்த ஆட்ட நாயகனாக இருந்து அதில் பிரமாதமாக விளையாடினார். விளையாடி முடித்த பிறகு மறுபடியும் இவர் 3:16ன்னு எழுதி, அப்போது ஒட்டலை, ஆனால் 3:16ன்னு ஒட்டி ஒட்டி விளையாண்டார் பாருங்க 3 வருஷத்துக்கு முன்னால். அதை பற்றி பேசி அவர் எப்படி அன்னைக்கு விளையாண்ட அந்த விளையாட்டில் 316 யார்ட்ஸ் பந்தை தூக்கி வீசியிருக்கார். ஃபுட்பாலில் பந்தை வீசுவாங்க இல்லையா, 316 யார்ட்ஸ் வீசியிருக்காருன்றதை பற்றி அந்த 3:16க்கும் இந்த 3:16க்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு பேசிகிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆவரேஜாக ஒரு ஒரு கேம்லேயும் 31.6 யார்ட்ஸ் வீசியிருக்காராக்கும், கடந்திருக்காராக்கும் அப்படின்னு சொல்லி அதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ சிலர் சொல்லலாம், இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை, அந்த 316க்கும் இந்த 316க்கும் என்னங்க இருக்குது, இது மூட நம்பிக்கையை ப்ரமோட் பண்ணுற மாதிரி இருக்குது. இல்லை இல்லை, உங்களை யாரையும் போய் அதை போட்டுக்கிட்டு திரியுங்கன்னு சொல்லலை, இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லலை. நான் எனக்கு மூட நம்பிக்கைலாம் கிடையாது. ஆனால் நான் நினைக்கிறேன் கடவுள் அதை எடுத்து பயன்படுத்திட்டார். இந்த மனுஷன் அப்படி பண்ணார், எல்லாரும் பண்ணுங்கன்னு சொல்லலை, பண்ணார். ஆனால் கடவுள் அதை ஏதோ ஒரு விதத்தில் எடுத்து பயன்படுத்தி 90 மில்லியன் மக்கள் என்னைக்கு போய் 3:16 தேடி இருக்காங்க. யோவான் 3:16 தேடவே மாட்டான். பைபிளே திறக்காத ஆளுகள்லாம் போய் 90 மில்லியன் மக்கள் போய் இந்த யோவான் 3:16னா என்ன, அது என்ன இந்த ஆளுக்கு இவ்வளோ முக்கியமாக இருக்குன்னு சொல்லி போய் தேடி பார்க்குற அளவுக்கு கர்த்தருடைய அன்பை குறித்த அந்த வசனத்தை தேடி கண்டறிகிற அளவுக்கு கர்த்தர் அன்னைக்கு பண்ணார். வெறும் 25 வார்த்தைகள் தான் இந்த வசனத்தில். இங்கிலீஷ் பைபிளில், தமிழ் பைபிளில் அதை விட குறைவாக இருக்குது. எண்ணி பார்த்துங்க, வெறும் 25 வார்த்தைகள் தான். அந்த 25 வார்த்தைகள் அவ்வளவு சுருக்கமாக முழு சுவிசேஷம் அடங்கி இருக்குது. இந்த கிறிஸ்தவ செய்தினா என்ன, ஏன் இன்னைக்கு இதை பிரசங்கம் பண்ணுறேன், எந்த நோக்கத்தோட பிரசங்கம் பண்ணுறேன்னா, உங்களுக்கு இதை ரத்தன சுருக்கமாக சொல்லி, இது நீங்கள் வந்து யார் கேட்டாலும் சுவிசேஷத்தை என்னன்னு டக்குன்னு சொல்கிற அளவுக்கு இதை தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதுக்காக தான் அந்த அப்ரோச்சில் தான் இதை இன்றைக்கு ஒவ்வொரு பதமாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வார்த்தையாக ஒரு ஒரு பதமாக இதை பார்த்து இதில் சில காரியங்களை சொல்ல போகிறேன் தேவனுடைய அன்பை குறித்து. அது நல்லா புரிஞ்சு வச்சுங்க, குறித்து வச்சுங்க, உங்களுக்கு இது உதவும். கிறிஸ்தவ செய்தினா கிறிஸ்தவம்னா என்ன, எதை நாம் பிரசங்கிக்கிறோம், எதை நாம் விசுவாசிக்கிறோன்றதை கிளியராக எடுத்து சொல்கிறதுக்கு இது உங்களுக்கு உதவும் என்று நம்புகிறேன். இந்த வசனத்தை பார்க்கும்போது பிரசங்கியாரெல்லாம் இருக்கிற எங்களுக்கு என்னன்னா, இதை பற்றி என்ன சொல்றதுக்கு இருக்கு, இன்னும் சொல்றதெல்லாம் சொல்லிட்டாங்க நிறைய பேர். இந்த வசனத்தை தெரியாத ஆளே கிடையாது, எல்லாம் மனப்பாடமாக தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சதோடு நான் இன்னைக்கு என்னத்தை சேர்க்க முடியும், இன்னைக்கு பிரசங்கம் பண்ணுறது மூலமான்று என்னத்தை சேர்க்க முடியுங்கிறதுனாலேயே நிறைய பிரசங்கியாருங்க இந்த வசனத்தை எடுத்து பிரசங்கம் பண்ணுறதில்ல. ஒரு காரணம், இது ரொம்ப பிரமாதமான வசனம், இதை பிரசங்கம் பண்ணோன்னா வருஷங்கள் போதாது, அவ்வளோ விஷயம் இதில் ஒரு சின்ன வசனத்தில் அடங்கி இருக்குது. இன்னொன்று, இதை பிரசங்கம் பண்ண போனால் ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம், எல்லாருக்கும் கிறிஸ்தவர்களுக்கு முக்கியமாக தெரிஞ்ச விஷயம், இதனோட இவங்களுக்கு தெரியாத நான் என்னத்தை பெருசாக சொல்லிட்டு போகிறேன் அப்படிங்கிற ஒரு காரியம் இருக்கிறதுனால நிறைய பேர் இதை எடுக்கிறது இல்லை. ஆனால் நான் எடுக்க போகிறேன், அதை நான் ஏற்கனவே அதை பிரசங்கம் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் இதை எடுக்க போகிறேன் இன்னைக்கு. ஏன் என்று சொன்னால், இது நான் சொன்னபடி ஒவ்வொரு வார்த்தையும் இந்த சுவிசேஷத்தை அப்படியே நமக்கு விளக்கி காண்பிக்கிறது. முதல்ல இதனுடைய பின்னணியை பார்ப்போம். யோவான் 3:16 எப்போ, எந்த காலகட்டத்திலே, யாருக்கு, எந்த சூழ்நிலையில சொல்லப்பட்டது என்பதை பார்ப்போம். கான்டெக்ஸ்ட் என்று சொல்லுகிறோம், எந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில சொல்லப்பட்டதுன்னு ரொம்ப முக்கியம். அப்பதான் அதனுடைய உண்மையான அர்த்தம் நமக்கு விளங்கும்.
இந்த சொல்லப்பட்ட சத்தியம் உலகம் முழுவதும் இருக்க எல்லாருக்காகவும் சொல்லப்பட்டது. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்ன்றது உலகத்துக்கு கர்த்தர் சொல்லி இருக்கிற செய்தி. உலகத்துக்கு இந்த யோவான் எழுதின சுவிசேஷத்தின் மூலமாக வேதம் அறிவிக்கிற ஒரு அன்பின் செய்தி. சரி, உலகத்துக்கு அறிவிச்சா அதை ஒரு பெரிய கூட்டம் போட்டு அறிவிக்கணும். ஒரு பெரிய கூட்டத்தில் இதை பிரசங்கம் பண்ணியிருக்கணும், பெரிய கூட்டத்தில் இதை சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லலை. அல்லது பாருங்க, ஒரு பெரிய கூட்டம் போட்டோ அல்லது சர்மன் ஆன் the mount, மலை பிரசங்கம்னு இப்போ ஏராளமான ஜனங்க கூடினாங்க இல்லையா, அந்த நேரத்திலே இயேசு இதை பிரசங்கம் பண்ணியிருக்கலாம். அப்படி பிரசங்கம் பண்ணாமல் இது ஒரு தனி நபருக்கு பிரைவேட்டாக ஏற்பட்ட ஒரு சந்திப்பில், தனிப்பட்ட முறையில் ஒரு ஆளோட தனியாக சந்திக்கும் போது இந்த வார்த்தைகளை இயேசு கூறியிருக்கிறார். அங்கே சொல்லப்பட்ட ஒரு வசனம். ஆகவே அந்த கான்டெக்ஸ்ட்ல தான் இதை புரிந்து கொள்ள வேணும். நிக்கதேமு என்கிற மனுஷனுக்கு தான் இந்த வார்த்தைகள் சொல்லப்பட்டது. நிக்கதேமு என்பவன் யூத சமுதாயத்திலே ஒரு தலைவனாக இருந்தான். சனரீப் சங்கம் என்கிற ஒரு சங்கம் இருந்தது யூதர்கள் மத்தியிலே, ஒரு கவுன்சில். அந்த யூத மத கவுன்சில் தலைவராக இருந்தவர்களே இவன் ஒருவன் முக்கியமானவன். அந்த யூத மத தலைவர்களுக்கு இயேசுவுக்கும் எப்பவும் பெரும் போராட்டமாகிவிட்டது. ஏன்னா ஒன்று, இவர் தேவகுமாரன் சொல்றாரு, அது அவங்களுக்கு பிடிக்கல. ரெண்டாவது, இவர் பிரமாணங்களை எல்லாம், நியாயப்பிரமாணத்தை எல்லாம் சரியா கடைபிடிக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு. அதனால இவரை எதிர்த்தார்கள். குறிப்பா அந்த ஓய்வு நாள் பிரமாணம் போன்ற பிரமாணங்களை கடைபிடிப்பதில்லை, ஓய்வு நாளில் சோமாக்குறாராக்கும், அப்படி பண்ணிட்டாராக்கும், அப்படி பண்ணிட்டாராக்கும்னு இவர் மேலே ஏராளமான குற்றச்சாட்டுகள். மோசே இந்த பிரமாணங்களை மதிக்கிறது இல்லை, இவர் கடவுளுடைய மனுஷனே கிடையாது, கடவுளுடைய மனுஷனாக இருந்தால் பிரமாணங்களை மதிப்பாராக்கும், இவர் தன்னை தேவனுக்கு சமமாக்கி கொள்ளுகிறாரு, தேவகுமாரன் சொல்றாருன்னு பெரிய எதிர்ப்பு பாருங்க. அப்ப பொதுவாக யூதர்கள் எதிர்க்கிறாங்க, யூத மத தலைவர்கள் ரொம்ப எதிர்ப்பு அதில். அப்படிப்பட்ட கூட்டத்தை சேர்ந்தவன் இவன். ஆனா இவனால மனசார எதிர்க்க முடியல. இவனுக்குள்ள சில சந்தேகங்கள் இவரை பற்றி. ஒருவேளை இந்த ஆள் உண்மையான ஆளா இருந்தா, ஏன்னா இவருடைய அற்புதங்களை பார்த்துட்டான், இவருடைய போதனைகளை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறான். கேள்விப்பட்டு இவனுக்கு உள்ளத்துல கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆயிட்டான். இந்த ஆள்கிட்ட ஏதோ உண்மை இருக்குது. ஏன்னா யூதர்கள் மத்தியில் ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தது. அவர்கள் அன்றைக்கு ஒடுக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். ஒரு மைனாரிட்டியாக அந்த ரோம அரசாங்கத்திலே இடம்பெற்றிருந்தார்கள். ஒரு மைனாரிட்டி கும்பலாக ஒடுக்கப்பட்டவர்கள் நிலையில வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஒரு மேசியா வருவார், வந்து தங்களை இந்த ஒடுக்குதலிருந்து விடுதலையாக்குவார், அவர் ஆளுவார் அப்படின்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த நிக்கதேமுக்கு என்னன்னா, ஒருவேளை இவரா இருக்கலாமா அது, ஏன்னா இவ்வளவு பெரிய அற்புதம்லாம் செய்யறாரு, தேவன் ஒரு மனுஷனோட இல்லைன்னா இப்படிப்பட்ட அற்புதம்லாம் செய்ய முடியாத அவன். இயேசு வந்து சந்திச்சோன்னா அதான் சொல்றான் அவன், நீ வந்து தேவன் உம்மோட இல்லைன்னா அதெல்லாம் செய்ய முடியாது, எனக்கு தெரியுது, விளங்குது, உம்மோட தேவன் இருக்கிறார் என்கிறது விளங்குகிறது அப்படின்னு சொல்லி அவனுக்கு உள்ள இருக்கிற அந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்யறதுக்காக இவர் எப்படியா சந்திக்கணும்னு நேரம் பார்த்துட்டு இருந்தான். பகல்ல போய் சந்தித்தா சனகெரிப் சங்கத்தில் இருக்கிற தன்னுடைய தோழர்களுக்கு தெரிஞ்சிடும், அவங்க ஏதாவது இவரை குறை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, இவரை எதிர்க்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாம ராக்காலங்களில் தனியாக வந்து யாருக்கும் தெரியாம வந்து இயேசுவை சந்திக்கிறான். இயேசுவை சந்திச்சு பேச்சு கொடுக்குறான் பாருங்க. பேச்சு ரொம்ப குழப்பமாக மாறுகிறது. இவனுக்கு ரொம்ப குழம்பி போயிட்டான். இவர்கிட்ட பேசி அவன் நினைச்சான் இவர் அதையும் இதையும் சொல்லுவாரு, எப்படி ஒரு மேசியா வந்திருக்கிற அப்படின்லாம் சொல்லுவாருன்னு நினைச்சான். கடைசியில் அவர் என்ன சொல்றாரு, நீ மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டேன்றார். அவர் சொல்றான், அவன் வந்து எப்படின்னா, நான் வந்து ஆபிரகாமின் குமாரனாக ஆபிரகாமின் வம்சத்துல பிறந்திருக்கிறேன், இதை விட என்ன மறுபடியும் பிறக்கிறது? அவங்களுக்கு என்னன்னா, யூதர்களுக்கு என்னன்னா, என் பிறப்பே எனக்கு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வந்துருச்சு, நான் ஆபிரகாமின் சந்ததி, ஆபிரகாமின் ஆசீர்வாதத்துக்கு நான் சொந்தக்காரன், அப்ப என்ன போய் மறுபடியும் பிறந்த அப்படி எனக்கு எதுக்கு மறுபிறப்பு? நான் பிறந்ததே கரெக்டா பிறந்திருக்கிறேன். ஊர்ல இருக்கவெல்லாம் அவன் தப்பு தப்பா பிறந்திருக்கிறான். நான் ரொம்ப கரெக்டா ஆபிரகாமின் வம்சத்துல வந்து பிறந்திருக்கிறேன். ஊர்லயே நான் தான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் தான் பாக்கியவான். அப்படி இருக்கும்போது என்கிட்ட வந்து நீ மறுபடியும் பிறந்தாலும் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான்னு சொன்ன எப்படி? அது இல்லாமல் அவனுக்கு விளங்கலை, என்ன சொன்னார்னே விளங்கலை. என்ன சொல்கிறான், 50 வயசு ஆயிடுச்சு எனக்கு, 50 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, இப்போ நான் போய் என் தாயின் வயிற்றுல திரும்ப நுழைஞ்சு நான் பிறக்க முடியுமா அப்படின்னா இயேசு சொல்கிறார், இல்லைப்பா, நான் ஒரு ஆவிக்குரிய பிறப்பை பற்றி நான் பேசுகிறேன். ஆவியானவர் ஒரு மனுஷனுக்குள்ளே வந்து கிரியை செய்து அவனுடைய உள்ளத்தை மாற்றி அவனுக்கு உள்ளத்தில் பாவம் போக்கப்பட்டு பாவம் நீங்கி அவன் மறுபடியும் பிறந்து ஒரு புது வாழ்க்கைக்குள்ளே பிரவேசிக்கிறானே, அது உனக்கு நடக்கலையே. ஆபிரகாமின் சந்ததியில் பிறந்திருக்க சரி, மாம்சத்தின்படி, ஆனால் அது பத்தாதே. மாம்சத்தின்படி ஆபிரகாமுடைய சந்ததியில் பிறந்திருக்கிற, ஆனா அதோடு நின்றக்கூடாது, நீ வந்து ஆவியின்படி பிறக்க வேணும். ஆவியானவர் என்பது காத்து மாதிரி, எந்த திசையில் அடிக்கணும்னு விரும்புதோ அந்த காத்து அந்த திசையில அடிக்கும் அப்படின்லாம் சொல்றாரு அவங்ககிட்ட. அவனுக்கு இன்னும் மூளை குழம்புது. அவனுக்கு என்ன சொல்ல வர்றாரு காத்து அடிக்கிறத பற்றி சொல்லும்போது என்ன சொல்ல வர்றாருன்னா, காத்து அடிக்குது, ஆவியானவர் கிரியை செய்கிறாரு. இப்போ ஆவியானவர் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறாரு, உன் உள்ளத்துல வர்றது உன் கதவை தட்டிட்டு இருக்கிறாரு. காத்து நாளைக்கு புறஜாதியார் மத்தியில அடிக்க போகுது. நீ நினைக்கிற யூதர்கள் தான் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க, நாங்கள் ரொம்ப ஸ்பெஷல் ஜனங்க, எங்களை மாதிரி விசேஷமானவர்கள் உலகத்தில் கிடையாதாக்கும், புறஜாதியெல்லாம் ஒன்றுமே கிடையாது, ரட்சிப்பவர்கள் கிடையாதுன்னு நினைக்கிற நீ அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை நீ கொண்டிருக்கிற. ஆனால் நான் சொல்லுகிறேன், ரட்சிப்பு எல்லாருக்கும் உண்டாக போகுது. தேவன் இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். உலகத்தையே அன்பு கூர்றார், யூதர்கள் அன்பு கூறல, உலகத்தையே அன்பு கூர்ந்தார், வெறும் யூதர்கள் அல்ல. ஆகவே காத்து எங்க அடிக்கணுமோ அங்கே அடிக்கும், எங்க விருப்பப்படுதோ அந்த பக்கம் திரும்பும் அப்படின்லாம் சொல்றாரு பாருங்க. இவனுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஒரு யூதர்களை மட்டும் இல்லை, உலகத்தையே நேசிக்கிறார் ஆண்டவர்லாம் சொல்றாரு. என்ன சொல்றாரு?
தேவனிடத்தில் வருவதற்கு கதவு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது எல்லாருக்கும். இது எந்த குடும்பத்தில் பிறந்தோன்றதன் மூலமா இல்லை. நீங்க யூதரா பிறந்திருக்கீங்களா அல்லது கிறிஸ்தவர்களா பிறந்திருக்கிறீங்களா உங்க பிறப்பை பற்றியதல்ல, உங்களுடைய மறுபிறப்பை பற்றியது இது. அதன் மூலமா தான் இந்த இதுக்குள்ள நுழைய முடியும், தேவனுடைய குடும்பத்துக்குள்ள நுழைய முடியுன்றதை பற்றி சொல்றாரு. சரி, இதுதான் பின்னணி. யூத மார்க்கத்து தலைவன் பொதுவாக இயேசுவை எதிர்க்கிறவர்கள். ஆனால் இவனுக்கு இயேசுவின் மேலே ஒரு இம்ப்ரெஷன் இருக்குது, நல்ல இம்ப்ரெஷன் இருக்குது. இவனுக்கு சில சந்தேகங்கள் இருக்குது. இவர் தான் ஒருவேளை மேசியாரா இருப்பாரான்னு யோசிக்கிறான். அதனால கண்டு அறிஞ்சிக்கிறதுக்காக வர்றான். இவனிடத்துல மறுபடியும் பிறக்கிறத பற்றி பேசுகிறாரு. உன் பிறப்பல்ல, மறுபிறப்பு தான் அவசியம்ன்றாரு. நீ ஆபிரகாமின் சந்ததியில் பிறந்தது போதாது, நீ மறுபடியும் பிறக்க வேணும் அப்படின்ற அவசியத்தை அவனுக்கு சொல்லுறாரு. இதுதான் கான்டெக்ஸ்ட். சரி, இப்போ ஒரு ஒரு பதமாக பார்ப்போம். பதங்கள் அல்லது வார்த்தைகளை கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். எல்லா வார்த்தைகளையுமே இதில் கவர் பண்ணுவோம். முதலாவது இவ்வளவாய் என்கிற வார்த்தை. இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார். இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார். எல்லாம் சொல்லுங்க பார்ப்போம். இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார். இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார் அவர் கேட்கிறவனுக்கு எப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? நிக்கோதேமுக்கு எப்படி இருந்திருக்கும்? அவன் யூதன். யூதர்களுக்கு அன்றைக்கு தேவன்னு சொன்னீங்கனாலே அன்புன்னு ஞாபகம் வராது. தேவன் அன்பாய் இருக்கிறார்ன்றது ஒரு ஏலியன் கான்செப்ட். ஏலியன் கான்செப்ட்னா அது அவர் பொதுவாக அப்படி நினைக்கிறது இல்லை. தேவனை பற்றி யோசிச்ச உடனே அன்பு மனசுக்கு வர்றது இல்லை அவங்களுக்கு. கடவுள்னு சொன்னாலே அவர் அவரை பற்றி பயம்தான் மனசுக்கு வருது அவங்களுக்கு. கடவுளை பற்றி பயம்தான். அவர் அடிச்சு விடுவாரு, நொறுக்கி விடுவாரு, எரிச்சு விடுவாரு, அழிச்சிருவாரு, கொன்னுடுவாரு, தண்டிக்கிறதுக்காக உட்காந்துருக்காரு. யார் தப்பு பண்றான்னு பார்த்துக்கிட்டே இருக்காரு, மட்டையை கையில் வச்சுக்கிட்டே உட்காந்துருக்காரு, சாத்திடுவாராக்கும். கர்த்தர் அப்படிப்பட்டவர்ன்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு. எப்படியோ அது அப்படி பரவிடுச்சு அவங்க மத்தியில். அப்ப கடவுள்னா அவர் பயப்படத்தக்கவர் அப்படிங்கிற, பயங்கரமானவர் அப்படின்லாம் சொல்லுவாங்க அவங்க. அவர் பயங்கரமானவர், ஐயோ கடவுளா அப்படின்ற பயம்தான் அவங்களுக்கு முதல்ல வருது. அன்புன்ற தாட்டே வராது. அன்பை பற்றி யோசிக்க மாட்டாங்க கடவுளை பற்றி சொல்லும்போது. ஆனா வேதம் சொல்லுகிறது தேவன் அன்பாக இருக்கிறார். அந்த எண்ணம் அவங்க மத்தியில இல்லவே இல்லை. இப்படி கடவுள்னாலே வெறும் பயப்படணும்னு நினைச்சிட்டு இருக்கிற ஆளுங்க மத்தியில இயேசு வந்து சொல்றாரு, தேவன் இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அன்பு கூறுகிற ஒரு கடவுளை பற்றி இயேசு அங்கே பேசுகிறார். யூதர்கள் அப்படின்னா புறஜாதியர் அதுக்கு மேல கடவுளை ஒரு பயங்கரவாதின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க அவங்க. அவங்க எப்படி நினைச்சாங்கன்னா, ஊர்ல வியாதியா கொள்ளை நோய் வந்திருக்குதா, கடவுள் தான் அனுப்பிச்சிருக்கிறார், கடவுள் தான் அனுப்பிச்சிருக்கிறார். உடனே மந்திரவாதியை கூப்பிடு, அவன் மந்திரம் ஓத. அந்த காலத்தில் மருத்துவரெல்லாம் கூட மந்திரம் ஓதுனாங்களாம் பாருங்க. ஏன்னா ஏதோ தெய்வங்கள் தான் வந்து இந்த நோயெல்லாம் கொண்டாந்து பரப்பிடுச்சு நம்ம மத்தியில், அதனால இந்த தெய்வங்களுக்கு ஏதாவது மந்திரம் ஓதி தான் இந்த இதெல்லாம் விரட்டணும், நோயெல்லாம் தடுக்கணும் விரட்டணும் அப்படின்னு நினச்சி மந்திரம் ஓத ஆரம்பிச்சிருவாங்க.
இப்படிதான் அன்னைக்கு அப்ரோச். நோய் மட்டும் இல்லை, ஏதாவது நாச மோசங்கள் நடந்துதா, பஞ்சம் வந்துதா, அதுவும் கடவுள் தான் அனுப்பிச்சாரு. இந்த பஞ்சத்தை போக்குறதுக்கு, நாச மோசத்தை போக்குறதுக்கு யாராவது மந்திரவாதியை கூப்பிட வேண்டியது, மந்திரம் பண்ண வேண்டியது, ஓத வேண்டியது, ஏதாவது பண்ண வேண்டியது, இப்படி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா இதில் கடவுள் இன்வால்வ்டு. நோய் கடவுள் அனுப்புறது, நாச மோசம் கடவுள் அனுப்புறது, ஊரில் பஞ்சம் கடவுள் அனுப்புறது, எல்லாம் கடவுள் பாருங்க. நாம நினைக்கிறோம் 2000 வருஷத்துக்கு முன்னால் அப்படி இருந்தாங்க. இன்னைக்கு எத்தனை கிறிஸ்தவங்க அப்படி நம்புறாங்க? நோய் வந்ததுன்னா கர்த்தர் தான் அனுப்பிச்சிருக்கிறார், ஏதோ ஒரு காரணத்துக்காக அனுப்பிச்சிருக்கிறார். நீங்கள் ஊரில் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா, ஏர்போர்ட்டில் வந்து இறங்குனீங்கன்னா, அந்த நேரத்தில் ஏதாவது இங்கே இந்த சிக்குங்குனியா இந்த மாதிரி நோயெல்லாம் ஏதாவது பரவிட்டு இருந்தப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்லேயே அங்கே நிறுத்திடுறாங்க. உங்களை நிறுத்தி டெம்பரேச்சருக்கு பார்க்குறாங்க. உங்களை டெம்பரேச்சரை பார்த்து தான் உள்ளே விடுறாங்க. ஏன்னா உங்களுக்கு ஜுரங்கிற இருந்ததுன்னா நீங்கள் செக்குங்குனியாவை எங்கேயாவது வாங்கிட்டு வந்திருப்பீங்க. எங்கே ஆப்பிரிக்கா போயிட்டு அங்கே என்னென்னமோ நோய் என்னென்னமோ அதெல்லாம் வந்தது பாருங்கள், அதெல்லாம் வாங்கிட்டீங்க வந்து நுழைஞ்சிங்கன்னா உள்ளே விட மாட்டாங்க. முதல்ல அதை முதல்ல கொண்டு போய் குவாரண்டைன் பண்ணுவாங்க. போய் உங்களை தனிப்படுத்தி ஒரு இதில் போட்டு கூண்டு மாதிரி போட்டு அடைச்சிருவாங்க, வெளியே விட மாட்டாங்க. அந்த நோய் கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகி உங்களை டெஸ்ட் பண்ணி எல்லாம் பண்ணி கிளியர் பண்ணி எத்தனை நாளானாலும் சரி உங்களை வெளியே விடவே மாட்டாங்க. ஏன்னா இந்த நோய் தடுப்பு இது அந்த மாதிரி வேலை செய்யுது. அந்த சட்டமும் அந்த காரியங்களும் அப்படி இருக்கிறதுனால தீவிரமாக தடுத்து நிறுத்துறாங்க, எல்லாருக்கும் வந்துடக்கூடாதுன்னு. அப்போ இவர் நோயை பரப்புறவராக இருந்தாருன்னா கடவுள் அவரை முதல்ல பிடிச்சி லாக்கப்பில் போடணும். ஏன்னா நோயை பரப்புறவரை ஊர் உள்ள விட்டா என்ன ஆகுறது, வீட்டு உள்ள விட்டா என்ன ஆகுறது, குடும்பத்துக்குள்ள விட்டா என்ன ஆகுறது? இவர் நோயை கொண்டு வருவாருன்னா கொஞ்சம் யோசித்து பார்க்கறதே இல்லை பாருங்க கிறிஸ்தவர்கள். ஆனால் இப்படி பேசுறாங்க, கர்த்தர் நோயை கொடுக்குறார், எதுக்கோ கொடுக்குறார், அதுவும் ஒரு நன்மைக்காகவே தான். கர்த்தர் இந்த நோயை கொடுத்து நம்மளை ரட்சிக்கிறாரு, இந்த நோயை கொடுத்து நம்மளை அப்புறம் சுகமாக்கி நம்மளை சரியாக்குறாராக்கும். கர்த்தர் நோயும் கொடுக்கறது இல்லை, எதுவும் நோய் ஊரில் ஏராளமாக இருக்குது. அவர் என்ன நோயெல்லாம் பேக்கெட் பண்ணி பரலோகத்தில் நீ இந்த பார்சலை யாருக்கு அனுப்பலான்னு காத்துட்டு இருக்கிறாரு. அன்னைக்கு பரலோகத்தில் முதல்ல நோயே இல்லை, அவர் எப்படி நோயை கொடுப்பாரு? நோய் இருந்தால் தானே அவர் கொடுக்கறதுக்கு. நோய் இல்லாத ஊரில் இருக்கிறாரு அவர். அப்புறம் எப்படி அவர் நோயை கொண்டாந்து நம்ம வீட்டுல நுழைக்க முடியும்? நோய் இல்லாதவர் அவர். நோயை குணமாக்குறவராக தான் நான் வாசிக்கிறேன் bible இல். அவரை எங்க பார்த்தாலும் நோயை குணமாக்குறவராக தான் இருக்கிறார். ஆண்டவரை பற்றிய தப்பான எண்ணங்கள் நீங்க ஒன்றும் பாருங்க, இன்னைக்கு கூட அப்படிதான் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு உலகத்துல ஒரு யூதன் ஒருத்தன் இருக்கிறான், அவனும் இப்படிதான் கடவுளை பற்றி பயங்கரமானவன் தான் நினைக்கிறான். அவர் அடிப்பார், உதைப்பார், கொன்னுடுவாருன்னு தான் நினைக்கிறான். புறஜாதியா இருக்கிறான், அவன் அதுக்கு மேல கடவுளை ஒரு பயங்கரவாதி மாதிரி பார்க்கறான். நோயை பரப்புறவர், பஞ்சத்தை பரப்புறவர், அநாச மோசங்களை உண்டாக்குறவர், எல்லாத்தையும் இவர் தான் பண்றாரு அப்படின்னு நினைக்கிறான். அதன் மத்தியில இயேசு ஒரு புதிய ஒரு சத்தியத்தை சொல்றாரு ஆண்டவரை பற்றி. அன்றைக்கு ஒரு புதிய சத்தியமா இது எண்ணப்பட்டது. என்ன சொல்றாரு? தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
யூதாவின் ராஜசிங்கம் நீரே, அல்பாவும் ஓமேகாவும் நீரே. வல்லமை பேல ஞானம் மகிமையும் துதியையும் பெற்றுக்கொள்ள பாத்திரர் நீரே. யூதாவின் ராஜசிங்கம் நீரே, அல்பாவும் ஓமேகாவும் நீரே. வல்லமை பேல ஞானம் மகிமையும் துதியையும் பெற்றுக்கொள்ள பாத்திரர் நீரே. பாவமானீரே எம்மை நீதியாக்கிட, சாபமானீரே எங்கள் சாபம் போக்கிட, காயமானீரே எங்கள் நோய்கள் தீர்த்திட, ஏழையானீரே எங்கள் ஏழ்மை நீக்கிட. பாவமானீரே சாபமானீரே காயமானீரே ஏழையானீரே. நீரென்றும் எந்த நல்ல மெய்ப்பர், என்னாலும் தாழ்ச்சி அடையேனே. அமர்ந்த தண்ணீர் பாசும் புல்வெளியில் என்னை மேய்த்து நித்தம் காக்கும் நல்ல தேவனே. நீர் என்றும் எந்த நல்ல மேய்ப்பர், என்னாலும் தாழ்ச்சி அடையேனே. அமர்ந்த தண்ணீர் பாசும் புல்வெளியில் என்னை மேய்த்து நித்தம் காக்கும் நல்ல தேவனே. பகைவர் முன்பாக பந்தி ஆயத்தம் செய்தி, என் தலையை எண்ணெயால் அபிஷேகமும் செய்தி. ஜீவனாலெல்லாம் நன்மை கிருபை தொடருமே, நான் கர்த்தர் வீட்டினில் நீடித்து வாழ்வேனே. பகைவர் முன்பாக பந்தி ஆயத்தம் செய்தி, என் தலையை எண்ணெயால் அபிஷேகமும் செய்தி. ஜீவனாலெல்லாம்
நன்மை கிருபை தொடருமே,
நான் கர்த்தர் வீட்டினில்
நீடித்து வாழ்வேனே.
என் நாவு உந்தன் நீதியாயும் நாளெல்லாம் உந்தன் துதியாயும் ஓயாமல் போற்றி பாடும் குறைவை எல்லாம் நீக்கி போடும் கைவிடாத நல்ல தேவன் நீ. என் நாவு உந்தன் நீதியாயும் நாளெல்லாம் உந்தன் துதியாயும் ஓயாமல்
போற்றி பாடும் குறைவை எல்லாம் நீக்கி போடும் கைவிடாத நல்ல தேவனே.
உமது மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி என் குறைவுகளெல்லாம் நிறைவாக்கும் தேவனே. யெகோவாயிரே நீர் எந்த எல்ஷடாய், போதுமானவரிலும் மிகவும் அதிகமானவர்.